ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது march மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன் நடக்க இருக்கிறது. ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலனை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிட்டுள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே மே மாதம் குரு பெயர்ச்சி பலனும் ராகு கேது பெயர்ச்சி பலனும் வர இருக்கிறது. அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முக்கியமாக சனிப்பெயர்ச்சி பலனை பார்க்காத நண்பர்கள் பார்த்து பலனடையுங்கள். இப்பொழுது நாம் march மாதத்திற்குண்டான பலன்களை பார்க்கலாம். துலாம் ராசிக்கு march மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். இந்த மாதம் 29ஆம் தேதி துலாம் ராசிக்காரர்களுக்கு 5இலே இருக்கக்கூடிய சனி பகவான் 6இலே செல்ல இருக்கின்றார். எதிர்காலத்தில் மிகப்பெரிய வெற்றியும் யோகமும் லாபமும் பெரிய அளவில் சாதனை படைக்கக்கூடிய அமைப்பாகும். அதற்குண்டான வெளிச்சமும் தன்னம்பிக்கையும் இந்த மாதமே தெரியும். பல துளாராசி நண்பர்கள் ஆண்களும் பெண்களும் பல விஷயங்கள் தங்கும் தடயமாக எடுக்கின்ற காரியங்களில் முழு வெற்றி பெறாத சூழ்நிலையில் இருந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் விடிவும் விமோச்சனமும் பெரிய அளவில் கை கொடுக்கும் என்பதே அதற்குண்டான பலன்களாகும். அதற்குண்டான நல்ல பலன்கள் இந்த மாதத்திலே தெரிய ஆரம்பிக்கும். மாத ஆரம்பத்திலே உங்களுடைய ராசிநாதன் 6இலே இருக்கின்றார். அவர் 6இலே மாதம் முழுமையாக இருப்பார். 6இல் ராசிநாதன் மறையலாமா என்றால் மறையக்கூடாது. ஆனால் அங்கே உச்சமடைவதனால் மறைவு தோஷம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவர் பரிவர்த்தனையாக இருக்கின்றார். 6 கூடிய குரு 8இலேவும் உங்களுடைய ராசிநாதனே 8 கூடியவராக வருவதால் அவர் 6இலே இருக்கின்றதால் 6 8 பரிவர்த்தனை. இது ஒரு விபரீத பரிவர்த்தனையாக என்று சொல்லலாம். எதிர்பாராத தனப்பிராப்தியும் வரலாம், எதிர்பாராத சிக்கல்களும் எதிர்பாராத பிரச்சனைகளும் வரலாம். ஆனால் எது எப்படி வந்தாலும் நீங்கள் அதில் வெல்வீர்கள் என்பதே அடிப்படை உண்மையாகும். அதற்கு காரணம் அவர் உச்சமடைந்திருப்பதே அதற்கு முழு காரணம். அங்கு ராகுவும் சேர்ந்து இருக்கின்றார். 6இலே இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு வெற்றியும் தருவார். ராசிநாதன் சுக்கிரனுடன் சேர்ந்திருப்பதினால் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் இந்த மாதத்தில் நீங்கள் நிச்சயமாக வெற்றி கொள்வீர்கள் என்பதே அதற்கு அடிப்படை விஷயமாக அமைகின்றது. பலர் பல பிரச்சனைகளில் இருக்கின்றீர்கள். வேலை விஷயம், தொழில் விஷயம், போட்டி, பொறாமை, பலவிதமான சங்கடங்கள் சமுதாயத்தில் ஈடுபட்டிருக்கின்ற பொது வாழ்வில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் அவரவர் சார்ந்திருக்கின்ற துறைகளில் பலவிதமான சங்கடங்களும் போட்டியும் பொறாமையும் கூட இருந்தே கெடுக்கக்கூடியவர்களும் அதிக சகுனித்தனம் பண்ணக்கூடிய குள்ளநரிகள் கூட்டமும் ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலும் இருக்கும். இதே குற்றங்களை நீங்களும் மற்றவர்களுக்கு பண்ணக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும் என்பதையும் நாம் மறுக்க முடியாது. எது எப்படியா இருந்தாலும் 6இலே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு வெற்றியை தேடி தருவார். அதன் மூலமாக 1ஆம் எட்டு பலன்கள் மதிப்பு மரியாதை அந்தஸ்துக்கும் உங்களுடைய பேர் புகழ் கௌரவத்திற்கும் எந்த விதமான பாதிப்பும் வராது. அதற்கு ஆதரவாக இந்த மாதம் கடைசியிலே 6இலே செல்லக்கூடிய சனி பகவான் உடன் ராகும் சேர்ந்திருப்பதினால் பெரிய வெற்றி நீங்கள் தக்க வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உருவாகும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் செவ்வாய், அவர் 9இலே இருக்கின்றார். 2 கூடியவர் 9இலே இருப்பது நல்ல விஷயம்தான். 2ஆம் வீட்டை குரு பகவானும் பார்வை செய்கின்றார். குடும்பத்திற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடம்பர பொருட்கள், பொன் நகைகள் வாங்கக்கூடிய யோகமும் தன வருமானமும் அற்புதமாக இருக்கும். அதே வேளையில் தன்னுடைய வீட்டிற்கு அவர் 8இலே மறைகின்ற காரணத்தினால் தேவையற்ற வீண் விரைய செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எது எப்படி இருந்தாலும் தனக்காரகன் 8இலே மறைந்தாலும் தான் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் தேவையான அளவுக்கு பொருளாதாரம் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றார் போலும் சொந்த ஜாதகத்தின் தசாபுத்திக்கேற்றார் போலும் வயதிற்கேற்றார் போலும் நிச்சயமாக இருக்கும். ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய குடும்பத்தில் மனமகிழ்ச்சியும் சந்தோஷமும் களை கட்டும். அது நண்பர்கள் வகையில் உறவினர்கள் வகையில் இருக்கலாம் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் குரு பகவான், அவர் 8இலே பரிவர்த்தனையுடன் இருக்கின்றார். சகோதரக்காரகன் செவ்வாய் 3ஆம் வீட்டை பார்ப்பதினால் உங்கள் தைரியம் உங்களுக்கு நண்பர்களுடன் சரி முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். இளைய சகோதர சகோதரருடைய மூலமாக முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆனால் அவர்கள் வகையில் சுப விரயங்களோ அல்லது வீண் விரய செலவுகளோ இந்த மாதம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் தம்பி தங்கைகள் மூலமாக ஏதோ ஒரு வகையில் சுபவிரயங்கள் நடக்கலாம். அது நிச்சயமாக சுபவிரயமாகத்தான் இருக்குமே தவிர வீண் விரயமாக இருக்காது. உங்களுடைய தைரியத்தின் மூலமாக எடுக்கின்ற காரியங்களை நீங்கள் வெற்றி அடைவீர்கள். பயணங்கள் பலருக்கு உண்டாகும். அது பயனுள்ள பயணங்களாகவும் அமைவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சனி பகவான், அவர் 5இலே ஆட்சி பெற்று உடன் 11 கூடிய சூரியனுடன் சேர்ந்து 14ஆம் தேதி வரை ஒன்றாக இருக்கின்றார். 4ஆம் வீட்டை செவ்வாயும் குருவும் பார்ப்பதினால் 4ஆம் வீடு பலமடைகின்றது. குரு அந்த வீட்டிற்கு விரையாதிபதி என்கின்ற காரணத்தினால் செவ்வாய் அந்த வீட்டிற்கு 4 கூடியவர் என்பதால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு சுபவிரயங்கள் ஏற்படும். ஏற்கனவே நீங்கள் திட்டம் போட்டிருப்பீர்கள், நாம் வீடு மாற வேண்டும், புதிய வீடு வாங்க வேண்டும், வாடகை வீட்டில் இருப்பவர்களும் இதை காட்டிலும் வசதியான வீட்டிற்கு குடி போக வேண்டும். ஏற்கனவே கணவன் மனைவியோ அல்லது குடும்பத்தை உறுப்பினர்களிடத்தில் நீங்கள் பேசி வைத்திருப்பீர்கள். அப்படிப்பட்ட திட்டங்களெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறைவேறும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லையென்றால் கவனச்சிதறல்கள் ஏற்படும். அதே வேளையில் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குபவர்கள் புதிதாக வாங்கக்கூடிய எண்ணமுடையவர்கள் உங்களுடைய திட்டங்களெல்லாம் கட்டாயம் நிறைவேறும். பலர் பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகும் என்பது தெளிவு. அதே வேளையில் தாயினுடைய உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். 60 வயதிற்கு மேல் உள்ளவர்கள் உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறையை கட்டாயம் செலுத்த வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் சனி பகவான், அவர் 5இலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். 11 கூடிய சூரியன் 5இலே இருப்பதினால் 14ஆம் தேதி வரை உங்களுடைய பிள்ளைகளிடத்தில் உங்களுக்கு ஏதோ கருத்து வேறுபாடுகளோ அல்லது விரோதங்களோ அல்லது வைத்திய செலவுகளோ வரலாம். அதற்குண்டான வேலையை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். பொதுவாக இந்த காலத்தில் எல்லோரையும் சொல்ல முடியாது. ஒரு சில பிள்ளைகள் பெற்றோரை எடுத்தெறிந்து பேசுகிறது. அதுவும் சம்பாதிக்கின்ற பெண் பிள்ளைகளாக இருக்கட்டும் ஆண் பிள்ளைகளாக இருக்கட்டும் எங்களுக்கு எல்லாம் தெரியும் என்கின்ற ரீதியில் பேசுகின்றது. அவர்களும் அந்த வயது வரும்போது தாய் தகப்பனாகும்போது அதனுடைய அருமை, தாய் தகப்பனுடைய அருமை பெருமையை தெரிந்து கொள்வார்கள். ஒரு சில பிள்ளைகள் புத்திசாலியாக இருக்கிறது, தாய் தகப்பனுக்கு அடங்கி இருக்கிறது.
இப்போ எதிர்த்து பேசக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் காலம்தான் அவர்களுக்கு அந்த அனுபவ பாடத்தை தரும். 14ஆம் தேதி வரை பிள்ளைகளை நீங்கள் நண்பர்கள் போல் நடத்துங்கள். தேவையில்லாமல் உங்களை எதிர்த்து பேசக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அதுதான் சூரியனுடைய சேர்க்கை. 14ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் மாறிவிட்ட பிறகு நிலைமை சீராகிவிடும். உங்கள் மனதில் உள்ள ஆசைகளும் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும் என்பதே இந்த மாதத்தின் பலனாக முடியும். மாத பிற்பகுதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் குரு. அவர் 8லேயும் 8 கூடிய சுக்கிரன் 6இலே இருப்பதினால் 6ஆம் வீட்டின் மூலமாக எந்த விதமான கேடு கெடுதல்களும் சங்கடங்களும் பெரிய அளவில் உங்களை பாதிக்காது. சுபவிரயங்களோ வீண் விரய செலவுகளோ வரலாம். சாதகமாக இருந்தால் சுபவிரயம், இல்லை என்றால் வீண் விரயம். அப்படிப்பட்ட பலன்கள் தான் 6ஆம் வீட்டின் மூலமாக நடக்குமே தவிர ஆறாம் வீட்டின் கெடு பலன்கள் உங்களை அண்டாது. உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் செவ்வாய். அவர் 9இலே அற்புதமாக இருக்கின்றார். அவர் குருசாரம் வாங்கி நவாம்சத்தில் ஆட்சி பெற்றிருப்பதினால் 7ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. அதே வேளையில் கணவன் வகையிலும் மனைவி வகையிலும் சுபவிரயங்கள் கட்டாயம் உண்டு. சாதகமாக இருந்தால் சுபவிரயம், இல்லை என்றால் வீண் விரிய செலவுகள். ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். அது வேலைகளுக்காக வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் இந்த மாதம் சற்று கூடுதலான முயற்சி செய்தாலே திருமண முயற்சிகளும் கட்டாயம் வெற்றி அடையும். அதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் சுக்கிர பகவானே. அவர் 6ம் 8ம் பரிவர்த்தனையாக இருப்பதினால் 6ஆம் வீட்டு கெடுபலனும் உங்களை ஒன்றும் செய்யாது. இருந்தாலும் உணவு விஷயத்திலும் சற்று கட்டுப்பாடுடனும் இரவு நேரங்களில் வண்டி வாகனம் செல்லும் போது சற்று எச்சரிக்கையாக இருந்தாலே போதுமானதாக அமையும் என்பதே தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் புதன். அவர் 6இலே நீசபங்க ராஜயோகத்தோடு மிக வலிமையாக இருக்கின்றார். 9இலே செவ்வாய் பகவான் இருக்கின்றார். 9ஆம் வீடை பொறுத்தவரை தந்தையும் தந்தை உறவுகளையும் தெய்வ கடாட்சத்தையும் குறிக்கும். அந்த வகையிலே தந்தை 9 கூடியவர் 6இலே இருக்கின்ற காரணத்தினால் தந்தை வகையில் உங்களுக்கு சுப விரயங்கள் காத்திருக்கிறது. ஒரு சிலருக்கு தெய்வீக பயணங்களும் ஆன்மீக பயணங்களும் சித்திக்கும். தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு தந்தைக்கும் மகனுக்கும் தகராறுகளோ அல்லது கருத்து வேறுபாடுகளோ குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய வாய்ப்புகளோ அல்லது தனி குடித்தனமோ போகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதற்குண்டானவர்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டையோ அல்லது பெரியவர்களுடன் பேசி, பெரியவர்கள் சிறியவர்களுடன் பேசி சமாதான போக்கை கடைபிடிப்பது நன்மையை தரும் என்பதை 9ஆம் வீட்டு பலன் தெரிவிக்கின்றது. இரத்த பந்தங்களால் உங்களுக்கு சொந்த பந்தங்களால் தந்தை வகை உறவுகள் மூலமாக சுப விரயங்களும் கட்டாயம் ஆவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 10 கூடையவர் சந்திர பகவான். அவர் 4 கிரகம். 10ஐ வைத்து பார்க்கும்பொழுது தொழிலதிபர்களுக்கும் சரி, பணியில் இருப்பவர்களுக்கும் சரி அதிகமான வேலை பளுச்சுமை இருக்கும். அடிக்கடி பயணங்கள் இருக்கும். அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடியதாக இருக்கும். ஆனால் உடல்நலத்தில் சற்று கூடுதலான கவனம் தேவை. பலருக்கு பதவி உயர்வுகளும் இடமாற்றங்களும் பணியில் இருப்பவர்களுக்கு வரும். தாராளமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். அதனால் மிக பெரிய பெரிய வாய்ப்புகள் எதிர்காலத்தில் கட்டாயம் காத்திருக்கிறது.
உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சூரியன். அவர் 5இலிருந்து தான் வீட்டை பார்க்கின்றார். அவர் மட்டும் பார்த்தால் 11ஆம் வீடு பலமடையும். உடன் உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியாக இருந்தாலும் சூரியனுக்கு அவர் ஆகாது இருப்பதினால் சனியும் சேர்ந்து 11ஆம் வீட்டை பார்ப்பதினால் மூத்த சகோதர சகோதரிடத்தில் தேவையற்ற வீண் பிரச்சனைகளோ அல்லது தந்தை உறவுகள் மூல சங்கடங்களோ எல்லாம் வரும். எல்லாம் 11ஆம் தேதி வரை தான் இருக்கும். அதன் பிறகு நிலைமை சீராகும். அதன் பிறகு 11 கூடியவர் 6இலே சென்றாலும் மூத்த சகோதர சகோதரிகள் மூலம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற பிரச்சனையோ தேவையற்ற சிக்கல்களோ போட்டி பொறாமைகளோ அல்லது ஏதோ ஒரு சங்கடங்கள் ஒரு சிலருக்கு அரசாங்கத்தின் மூலமாகவும் ஒரு சிலருக்கு மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக வரலாம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் புதன். அவர் 6இலே நீசபங்க ராஜயோகமாக இருந்து நேரடியாக 12ஆம் வீட்டை பார்ப்பதினால் உடன் ராசிநாதன் ராகுக்கு அது பார்ப்பதினால் ஆகக்கூடிய செலவுகள் கூடுமான அளவுக்கு இந்த மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சுப விரயங்களாக இருக்கும் அல்லது இன்ப சுற்றுலாவும் அல்லது ஆன்மீக சுற்றுலாவும் அமையும் என்பது தெளிவான உண்மையாகும். ஆக துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய பயிற்சியாக வரக்கூடிய பயிற்சிகள் அமைய இருக்கிறது. அதற்குண்டான ஒளியும் தைரியமும் உங்கள் மனதில் இருக்கும். சரியான முறையில் நீங்கள் உங்களுடைய அறிவையும் முயற்சியும் உழைப்பையும் பயன்படுத்தி இந்த மாதத்தை மிகப்பெரிய வெற்றிகரமான மாதமாக நிச்சயமாக மாற்றிக்கொள்ளலாம். பொருளாதார முன்னேற்றத்துக்கு உண்டான மாற்றமாகவும் ஏற்றமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமையும் என்பதே கிரகங்கள் சொல்கின்ற விஷயமாகும். இப்பொழுது இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். காலையும் மாலையும் மண்விளக்கில் நெய் தீபம் ஏற்றி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ வணங்கினால் போதும். நமச்சிவாயா மந்திரத்தையும் அல்லது உங்களுக்கு பிடித்த மந்திரத்தையும் முருக மந்திரமோ அல்லது ராம மந்திரத்தையோ உங்கள் பூஜை அறையில் செய்யலாம். மேஷ ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள் சனிக்கிழமை தோறும் முடிந்தவர்கள் விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் தேவையில்லை. கட்டாயம் ஆஞ்சநேயரையும் காலபைரவரையும் வணங்கிவிட்டு வரவும். சனி பகவானால் வரக்கூடிய சங்கடங்கள் குறையும். முடிந்தவர்கள் ஒரு முறை திருக்கொள்ளிக்காடு சென்று பொங்கு சனீஸ்வரரை வணங்கிவிட்டு வந்தால் சகலவிதமான நன்மைகளும் இந்த மூன்று ராசிகளுக்கு ஏற்படும். மற்ற ராசிக்காரர்கள் உங்களுடைய பூஜை அறையிலேயே மண்ணாலான நெய் தீபம் மூன்றை காலையும் மாலையும் ஏற்றி வணங்கி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கினாலே போதுமானதாக இருக்கும் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டு பலனாகும். நன்றி, வணக்கம்.